بسم الله الرحمن الرحيم.
நம்முடைய மாணவி எஸ் ராபியத்துல் பஸ்ரியா அவர்கள் சூரத்துல் பக்கராவிலிருந்து ஆயத்துகள் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு இவைகளை தஜ்வீத் சட்டங்களுடன் ஓதுவார்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا والذين هادوا والنصارى والنصارى والصابئين من آمن بالله بالله واليوم الآخر وعمل صالحا فلهم فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واذكروا واذكروا ما فيه لعلكم تتقون. தஜ்வீது சட்டம். நூன் சத்து நன்கு அழுத்தி உச்சரிக்கணும். நூன் சத்து நன்கு அழுத்தி உச்சரிக்கணும். ராக்கு மேல் அலிஃபிற்கு ராவை வல்லினமாக உச்சரிக்கணும். இல்ஹாருடைய சட்டம் ஹரக்கத் பெற்ற அலீஃப் இங் சவுண்ட் கொடுக்காம நூன் சத்தத்தை வெளிப்படுத்தி ஓதணும். அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு முன்னால் உள்ள எழுத்து ஜேர் வந்திருக்கு. அல்லாஹ்வுடைய லாமி லேசாக உச்சரிக்கணும். ராக்கு ஜேர் வந்திருக்கு. ராவை மெல்லினமாக உச்சரிக்கணும். எஹஃபாவுடைய சட்டம் ஃபா எழுத்து நூன் சவுண்டு கொடுக்காம இங் சவுண்டு கொடுக்கணும். கலக்கலா சட்டம் ஜீம் சுக்குன் கலக்கலத்தில் சுஹ்ரா. ராக்கு பேஸ் வந்திருக்கு. ராவை வல்லினமாக உச்சரிக்கணும். எஹஃபாவுடைய சட்டம் தால் எழுத்து நூன் சவுண்டு கொடுக்காம இங் சவுண்டு கொடுக்கணும். ராக்கு ஜபர் வந்திருக்கு. ராவை வல்லினமாக உச்சரிக்கணும். இல்ஹாருடைய சட்டம் ஐன் எழுத்து இங் சவுண்டு கொடுக்காம நூன் சத்தத்தை வெளிப்படுத்தி ஓதணும். நிறுத்தி ஓதும்போது கடைசி எழுத்தில் ஜபர் வந்துள்ளது. சுக்குன் கொடுத்து நிறுத்தணும்.
ராவுக்கு ஜபர் வந்திருக்கு. ராவை வல்லினமாக ஓதணும். நிறுத்தி ஓதும்போது கடைசி எழுத்தில் ஜபர் வந்திருக்கு, சுக்குன் கொடுத்து நிறுத்தணும். சின்ன மத்து நாலு அலிஃப் நீட்டணும். ஹலிஃபே மந்தாவுக்கு அடுத்த கலிமாவில் ஹம்சா வந்திருக்கு, மத்தே முன்ஃபசில். மீமே சாக்கினுடைய சட்டம். மீமே சாக்கினுக்கு அடுத்து பா வந்திருக்கு. மீமே சாக்கினை நன்கு அழுத்தி உச்சரிக்கணும். இதுகாமுடைய சட்டம் வாவ் சத்து நன்கு அழுத்தி உச்சரிக்கணும். ராக்கு பேஸ் வந்திருக்கு. ராவை வல்லினமாக ஓதணும். நிறுத்தி ஓதும்போது கடைசி எழுத்தில் ஜபர் வந்திருக்கு, சுக்குன் கொடுத்து நிறுத்தணும்.